முதலில் இந்த கூட்டத்திற்கு அழைத்தமைக்காக தோழர்களுக்கு என்னுடைய நன்றியினை நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா இப்படியான ஒரு நூல் வெளியீட்டு விழாவில் பங்கேற்பது அப்படின்றது எனக்கு எனக்கு கிடைத்த ஒரு பேராக தான் நான் கருதுகிறேன். ஆஹ் தோழர் அழகிய பெரியவன் அவர்களுடைய ஏற்பாட்டில் இந்த ஆஹ் நூலை வந்து ரகசியன் அவர்கள் எழுதியிருக்கிறார். ஆஹ் இதற்கு முன்பு ரகசியன் அவர்கள் எழுதிய ஆஹ் ஒரு அவருடைய இரண்டாவது தொகுப்புன்னு நினைக்கிறேன், இரண்டாவதா மூன்றாவதா, அதற்கு நான் வந்திருக்கேன் அந்த விழாவுக்கு. ஆஹ் அந்த அதிலிருந்து ஒரு கவிதையை நான் வாசிக்கணும்னு நினைக்கிறேன். அந்த தொகுப்பிலிருந்து, அந்த தொகுப்பு பேர் வந்து வண்ணங்களை விழுங்கி பெருத்திருக்கும் இருட்டு. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு தொகுப்பாக இருந்தது அது. அவரவர் விருப்பத்திற்கு கற்பனை செய்து வைத்துள்ளனர் கடவுளை. பாம்பு மேல் படுத்துக் கொண்டும் தாமரை மேல் அமர்ந்து கொண்டும் நெற்றிக் கண்ணோடும் யானை முகத்தோடும் நான் பார்த்தேன். அது கர்ப்பிணியின் வயிற்றை கிழித்து சிசுவை கடித்து குதறிக் கொண்டிருந்தது. நம்ம இந்த பாடல்ல பார்த்ததும் இது மாதிரியான கொடூரங்களை தான். எனக்கு ரொம்ப பிடிச்ச கவிதை அது. இந்த புது தொகுப்பு மீட்பர் கொடுத்த விசா அப்படின்ற அந்த தலைப்பு இருக்கு இல்லையா, இந்த தலைப்பே வந்து ரொம்ப ஒரு ஆஹ் தலைப்பே ரொம்ப கவித்துவமா இருக்கு. ஆஹ் இது நீங்க ஒரு ஒரு சாதாரணமா யாருக்கிட்டையாவது போய் ரோட்ல போறவங்க கிட்ட இதை கொடுத்தா அவருக்கு வந்து மீட்பர் யாரு, விசான்னா என்ன, எதுக்காக மீட்பர் விசா கொடுக்குறார், இதெல்லாம் அவங்களுக்கு புரியாது. அதை இதை தெரிஞ்சுக்கிறதுக்கே வந்து இந்த தலைப்பை புரிஞ்சுக்கிறதுக்கே வந்து ஒரு அவங்களுக்கு வரலாறு தெரிஞ்சிருக்கணும் கண்டிப்பா. ஆஹ் விசாவுக்காக காத்திருக்கிறேன் அப்படின்னா டாக்டர் ambedkar அவர்கள் எழுதிய அந்த ஆஹ் அந்த நூல்னு சொல்றதா கட்டுரைன்னு சொல்றதான்னு தெரியல, மனசை வந்து உருக்கக்கூடிய. இது வரைக்கும் வந்து இப்ப ambedkar உடைய எழுத்துக்களை நம்ம எப்படி பார்த்தோம், அவர் எழுதுவார், அவர் வந்து இந்த சமூகத்துக்கு என்ன சொல்ல வராரோ, அவர் ஆற்றிய உரைகள், அவருடைய கட்டுரைகள், இப்படிதான் நம்ம வந்து படிச்சிருப்போம். அதுல தன்னை பற்றி அவருடைய த தன் வரலாறு மாதிரி தன் வாழ்க்கையில் நடந்த சம்பவத்தை வந்து அவரு பெருசா சொன்னதில்லை. இந்த விசாவுக்காக காத்திருக்கிறேன் புத்தகத்துல மட்டும்தான் அவர் வாழ்க்கையில அவர் வந்து இந்த சமூகத்தால எப்படி விரட்டப்பட்டார், அவர் பட்ட சிறு வயதில் பால்யத்தில் வேலைக்கு போன போதும் ரொம்ப ஒரு ஒரு ஆளாக ஒரு ஆளுமையாக வளர்ந்த பிறகும் கூட அவர் அவரை எப்படி வந்து இந்த சமூகம் சாதியின் காரணமாக ஒதுக்கி வச்சதுன்றத அவர் விசாவுக்காக காத்திருக்கிறேன்னு வந்து சொல்றாரு. ஒவ்வொரு சம்பவமா சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. அதுல ஒரு ஒரு சம்பவமே நமக்கு வந்து படிச்சு முடிக்கும் போது அப்படி ஒரு ஆழமா நம்மளை வந்து தாக்கும். அந்த விசாவுக்காக காத்திருக்கேன். இந்த விசா வந்து ஆஹ் வெளிநாடு போறதுக்கோ இல்ல சுற்றுலா செல்வதற்கோ ஆன விசா இல்லை, அடுத்த ஒரு மனங்களுக்குள் நுழைவதற்கான ஒரு விசா. அந்த விசாவைத்தான் வந்து விசாவுக்காக காத்திருக்கிறேன் அப்படின்னு ஒரு சொல்றாரு ambedkar. மீட்பர் கொடுத்த விசா அப்படின்னு ரகசியம் சொல்றாரு. நமக்கு வந்து எளிதாக இருக்குது. விசாவுக்காக காத்திருந்த ambedkar விசாவை தூக்கி நமக்கு கொடுத்திருக்காரு. அதுதான் மீட்பர் கொடுத்த விசான்னு நான் புரிஞ்சுக்கிறேன். ஆஹ் அந்த தலைப்பு ரொம்ப அழகான ஒரு தலைப்பு. அதுக்காகவே வந்து ரகசியனுக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் நான் இந்த தொகுப்புல வந்து ஆஹ் சமூகம் சார்ந்த கவிதைகள் இருக்குது, ஆஹ் மகள் சார்ந்து குழந்தைகள் சார்ந்த கவிதைகள் இருக்கு, பிரிவு பத்தி பேசுறார், ஆஹ் இயற்கை பத்தி பேசுறார், அப்புறம் இழந்தவற்றின் மீதான ஏக்கம் அதை பற்றின கவிதைகள் இருக்கு. ஆஹ் கோவிட் காலத்துல எல்லோரும் நமக்கு ரொம்ப நம்ம பாதிச்ச மரணங்கள் பற்றின கவிதைகள் தொடர்ச்சியாக இதுல இருக்கு. அவை அல்லாமல் முரண்பாடுகள் பற்றின கவிதைகளும் இருக்கு. இதுக்குள்ள வந்து ரெண்டு கவிதையை வந்து நான் சுட்டி காட்டி அவரை அவருடைய மனம் எப்படி இயங்குது அப்படின்றத நான் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். தனித்தனி நாட்டில் அப்படின்னு ஒரு கவிதை எழுதியிருக்காரு, இருபத்தி நாலாம் பக்கத்துல இருக்கு. அதுல நிறைய சொல்றார், ஓராயிரம் ஆண்டுகள் கடந்து போய் கொண்டிருக்கின்றன, இன்னும் எத்தனை எத்தனை சொற்களை எத்தனை எத்தனை வாக்கியங்களை வைத்திருப்போம். இப்படி போக நான் இறுதி பகுதிக்கு வந்துறேன். ஆஹ் அவர் வந்து எதிரிய பார்த்து சொல்றார், அன்பனே என் கரங்கள் உயர்ந்து விட்டன, பதிலாக போதிக்கன்றுகளை இல்லந்தோறும் வளர்க்கும் வேலைகளை தொடங்குகிறோம். தனியாத உன் வெப்பத்தின் தாக்குதலை அவற்றின் உயர்ந்த கிளைகளின் இலைகள் பார்த்துக் கொள்ளும். தொலைந்த போதி மலர்களை மலர் கோர்த்த என் குடியிருப்பு தேடி வருவாயானால், என் குடியிருப்பு தேடி நீ வருவாயானால் நாம் சேர்ந்து வாழலாம், இல்லையெனில் இல்லைதான். அது அப்படி முடிக்கிறார். இந்த இந்த தேர்வு இருக்கு இல்லையா, நீ இப்படி வந்தீங்கன்னா வாழலாம் உன் கூட சேர்ந்து, இல்லைன்னா இல்லதான் அப்படின்னா அது ஒரு போருக்கு தயாராகிற ஒரு தன்மை. அது அது வந்து இந்த கவிதையில வெளிப்படுது. இதற்கு இது வந்து சக மனிதர்களை நேசிப்பவர்களால் சக மனிதர்களை நேசிப்பவர்களால் தான் ஒரே சமயத்தில் சக உயிர்களை நேசிக்கவும் முடியும், அவர்களை அவர்களோடு போராட்டம் செய்யவும் முடியும். அது அது வந்து இவர் இதே தொகுப்புல இன்னொரு கவிதை ஒண்ணு இருக்கு, வானமே என் கொடி அப்படின்னு ஒரு கவிதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த கவிதை, வானமே என் கொடி, மழையும் வெயிலுமே என் மொழி, யாவரும் உறவென்பது என் இயம், இன்னொரு கோளில் உயிர்கள் இருப்பின் அதுவரையும் நீளும் என் நாட்டின் எல்லை. இதுக்கு இதுக்கு என்ன மாதிரியான ஒரு மனம் இருக்கும்? இன்னொரு கோளில் உயிர்கள் இருப்பின் அதுவரையும் நீளும் என் நாட்டின் எல்லை. என்னன்னா நமக்கு வந்து இந்த நாட்டுல வாழ்றதுக்கே வந்து அவ்வளவு சிரமங்கள் இருக்கு. இப்படி ஒரு அந்த கவிதைக்கும் இந்த கவிதைக்கும் வந்து நான் ரெண்டையும் ஒப்பிட்டு பார்க்கணும்னு நினைக்கிறேன். அந்த முதல் கவிதையில வந்து ஒரு நாட்டுக்குள்ள, ஒரு சமூகத்துக்குள்ள, ஒரு ஊருக்குள்ள இருக்கிற முரண்பாடுகளை பேசுது. இப்படி நீ முரண்பாட்டோட இருக்க, நீ என்னை இவ்வளவு என்னை வந்து இத்தனை ஆண்டுகளாக என்னை அடக்குமுறை செய்திருக்கிற, அதெல்லாம் விட்டுட்டு அன்போட என்னை நோக்கி நீ வர்றதுன்னா வா, நம்ம ஒன்னா வாழ்வோம், இல்லாட்டி இல்லையெனில் இல்லைதான் அப்படின்னு அவர் ஒரு வார்த்தை சொல்றாரு. அதே அடுத்த கவிதையில இன்னொரு கோயில் உயிர்கள் இருப்பின் அதுவரையும் நீளும் என் நாட்டின் எல்லை. இது வந்து இது ஒரு பரந்து பட்ட ஒரு மனம். அவர் வந்து மனிதர்கள் இருப்பின்னு கூட சொல்லல, உயிர்கள் இருப்பின்னு தான் சொல்றாரு. அது உயிர்கள்னா எல்லாமே சேர்த்துதான், புல் பூண்டு தாவரங்கள், இவர் அதிகமாக நேசிக்கிற ஆஹ் மரம். அதை அதை பத்தி நான் பேசணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த தொகுப்பு பூராவுமே மரம் பத்தி வந்துட்டே இருக்கு. ஆஹ் நம்ம ஊர்ல மரம்னாலே வந்து கவிதைகள்லாம் தேவதேவன் சொல்லுவாங்க. ஆஹ் மரம் கவிதைகள்னால தேவதேவனுக்கு போயிடுது. ரகசியம் வந்து ரொம்ப பிரமாதமாக மரத்தை வச்சு நமக்கு நிறைய விஷயங்களை வந்து சொல்றாரு. அது அவருக்கே உண்டான தன்மையில ஒரு எளிய வார்த்தைகள்ல நமக்கு வந்து ரொம்ப அழகாக அதை நினைக்கிறத வந்து கடத்துறது தான் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. அம்மாவின் நிலவு கவிதையை வந்து நான் எடுத்து வச்சிருந்தேன். அது ரெண்டு பேரும் பேசிட்டாங்க. அந்த அம்மாவோட அம்மாவுடைய நிலவு வந்து வேங்கையின் கண்களாக மாறுறது ரொம்ப அழகான படிமம், அது ரொம்ப பிரமாதமான படிமம் அது. அப்புறம் இந்த கவிதையில இன்னொரு கவிதை இருக்கு, இன்ஸ்டேப்னு ஒரு கவிதை இருக்கு. அது வந்து அண்ணல் ambedkar அவர்களை வந்து வசுமித்திர கொற்றவை இவங்கெல்லாம் வந்து மோசமாக விமர்சித்த போது எழுதின கவிதைன்னு நினைக்கிறேன் அது. ஆனா என்னன்னா இந்த கவிதையை ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு படிக்கும்போது இது எதுக்கு என்னன்னு புரியுமான்னு தெரியல. அந்த அந்த சம்பவம் அது அப்படி நடந்தது தெரிஞ்சு ஏதாவது சின்ன ஹிண்ட் மாதிரி ஏதாவது ஒண்ணு கொடுக்கலாம். ஏன்னா இப்போ நமக்கு தெரியும், அது நமக்கே ஒரு ரொம்ப வருடங்கள் கழித்து அது எதை பத்தி எழுதின கவிதை அப்படின்றது வந்து தெரியாம போயிடுறதுக்கான அந்த அபாயம் இருக்கு. அது ஏதாவது ஒரு நோட் கொடுக்கலாம், அது எனக்கு சொல்லணும்னு நினைச்சேன். அப்புறம் அந்த குன்றின் மேல இருக்கிற செடி அதை அவங்க பேசிட்டாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அந்த ஆஹ் கவிதை. அப்புறம் வந்து ஆஹ் வழக்கமா நம்ம வந்து சொல்லுவோம் இல்லையா, இந்த இருளில் மூழ்குது, இருளில் மூழ்கியது வீடுன்னு சொல்லுவாங்க, ரொம்ப ஒளியில் மூழ்கியது வீடுன்னு ஒரு இடத்துல சொல்றாரு. அது ரொம்ப அழகா இருக்கு. அதாவது மகள் வந்து ஆஹ் வரைஞ்சு கொடுக்கும்போது ஆஹ் அது வந்து ஒளியில் மூழ்குகிறது வீடு அப்படின்னு அந்த அந்த வார்த்தை பிரயோகமா வித்தியாசமான ஒரு பிரயோகம். அப்புறம் இந்த மஞ்சள் நிலவு மேல நிலவு மேல அவருக்கு என்ன ஒரு காதல்னு புரியல, திரும்ப திரும்ப வந்து வந்துட்டே இருக்கு. நிலவு, மஞ்சள் நிலவு, வெண்ணிலவு ரெண்டையுமே வேற வேற விஷயங்களுக்காக பயன்படுத்துறாரு. ஆஹ் அது வந்து ரொம்ப பொருத்தமாக இருக்கு பயன்படுத்துறது. எப்படி மரம் திரும்ப திரும்ப அவருடைய கவிதைகள்ல வந்துட்டே இருக்கோ அது போல மஞ்சள் நிலவும் வெண்ணிலவும் வந்து திரும்ப திரும்ப வந்துட்டே இருக்காங்க. ஆஹ் ஒரு இடத்துல சொல்றாரு, அதாவது தன்மையில தான் சொல்றாரு, நான் எங்களை இத்தனை ஆண்டுகளாக இப்படி வச்சிருக்கீங்கன்றத, அதாவது வானத்தின் மிக மிக குறைந்த உயரத்தை முட்டி பார்த்த விதையை போல. நானும் யோசிச்சு பாக்குறேன், நமக்கு எவ்வளவு அந்த வானம்ன்றது இங்கேருந்தே தான் தொடங்குது. நமக்கு நமக்கு தான் அண்ணாந்து பார்த்தா வானம். ஒரு விதைக்கு அங்கேருந்தே தொடங்கிடுது வானம், ஒரு எறும்புக்கு அங்கேருந்தே வானம் தொடங்கிடுது. அப்போ அந்த விதை இருக்குல்ல, அதை வந்து அவர் அப்படி சொல்றாரு. அது அவ்வளவு அழகா இருக்கு. வானத்தின் மிக மிக குறைந்த உயரத்தை முட்டி பார்த்த விதையை போல நாங்க இப்பதான் தொடங்கியிருக்கோம். எங்களுக்கான அஹ் விஷயங்களை செய்யறதுக்கு எங்களுக்கு இப்பதான் ஒன்னொன்னா கிடைக்குது. அதுக்குள்ள நீங்க எதுக்காக எங்களை வந்து எங்க மேல இவ்வளவு உங்களுக்கு எங்களுக்கு எங்களை ஆணவ கொலை பண்றீங்க, எங்களை இவ்வளவு இதெல்லாம் பண்றீங்கன்னு கேக்குறாரு. அந்த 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 கேள்வி கேட்கிற இடத்தெல்லாம் விட்டுருவோம். அது அதுதான் ரகசியம். ரகசியம் அப்படிதான் கேட்பாரு. ஆனா இந்த இந்த ஓமை இருக்கு இல்லையா, ஏன்னா நான் ரொம்ப நேரம் அதுல நின்றுட்டே இருந்தேன். எவ்வளவு அழகா, இதை விட அழகா சொல்லிட முடியுமான்னு எனக்கு தெரியல. ரொம்ப அழகா இருந்தது அந்த இடம். அப்புறம் ஆஹ் ஒரு மரம், திரும்ப மரம் பத்தி ஒரு வரி, அங்கேயுமே நான் அப்படியே ஒரு நிமிஷம் நின்னுதான் போனேன். எங்கும் ஓட முடியாதபடி புதைந்திருந்த மரத்திற்கே பிரியமானவர்களின் மரணங்களை பார்க்க வாய்த்திருக்கிறது. அப்படி ஒரு வரி. எவ்வளவு மரங்கள் எத்தனையோ விஷயங்களுக்கு சாட்சியாக இருக்கு. அது அவ்வளவு அழகா சொல்றாரு. நமக்கு தெரிஞ்சு எத்தனையோ கொலை உண்டவர்கள் இன்னைக்கு சிறு தெய்வங்களாக இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் போய் ஒரு மரத்தடியில தான் புதைக்கிறாங்க. அந்த மரம் எல்லாத்தையும் பார்த்துட்டு அது சாட்சியாக இருக்கு. அதனாலதான் இன்னைக்கும் வந்து இந்த ஆஹ் வனப்பேச்சின்னு சொல்றவங்க, அப்புறம் சிறு தெய்வங்கள் எல்லாமே மரத்தடியில இருக்கிறதா நாம பாக்குறோம். போய் அங்கதான் போய் புதைக்கிறாங்க. அவ்வளவு கொலைகளையும் அவ்வளவு எவ்வளவோ தற்கொலைகளையும், தற்கொலை என்ற பெயரால் மறைக்கப்பட்ட கொலைகளையும் மரங்கள் தான் பார்த்துட்டு இருக்கு. அத ரொம்ப அழகா சொல்லிடுறாரு அந்த வரியில. அப்புறம் இப்ப நமக்கு மாவோ சொன்ன நூறு பூக்கள் மலரட்டும் இருக்கு இல்லையா, அந்த நூறு பூக்கள் மலர்வதை ஒற்றை கலாச்சார வாளால் வெட்டி வீழ்த்துகிறான். அது ஒரே வரிதான். அங்கிருந்து நம்ம படிச்சுட்டே போகும்போது ஒரு வரியில அப்படி நச்சுன்னு அப்படி அப்படி நின்னுடுவோம். அதுக்கு மேல ச்சே எவ்வளவு அழகா எழுதியிருக்காருன்னு நான் நிறைய இடத்துல அப்படி நின்னுட்டேன். நின்றுட்டுதான் மேற்கொண்டு கவிதைகளை வந்து என்னால படிக்கவே முடிஞ்சுது. இது மாதிரி ஒரு முக்கியமான வரி. அந்த அந்த கவிதை ரொம்ப பெரிய கவிதை. ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் இதுதான் அந்த ஒரு கவிதைக்கு கிளைமாக்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, ஒரு என்ன முக்கியமான இடம்ன்றது. கவனிக்கும் நிலையில் இல்லாமல் முயக்கத்தில் இருந்தோம். ஒரு ஆணும் பெண்ணும் சொல்றாங்க, கவனிக்கும் நிலையில் இல்லாமல் முயக்கத்தில் இருந்தோம். பின் அருகில் கடந்து போயிருந்த புலியின் கால் தடம் கண்டோம். பயங்கரமா இருந்தது அந்த கற்பனையே. யோசிச்சு பார்த்தாலே அப்படி இருந்துச்சு, புலியின் கால் தடம் இப்படி போயிருக்கு. அப்போ அந்த அளவுக்கு மயங்கிய நிலையில் முயக்கத்தில் இருந்தோம் சொல்றார். அது மாதிரி நிறைய ஆஹ் கவிதைகள்ல அவ்வளவு தெளிப்பான வரிகள் இருக்கு. எனக்கு அதுதான் அவருடைய இந்த தொகுப்புல மொத்தத்திலுமே வந்து படிச்சுட்டே இருக்கும்போது அதுக்கு மேல படிக்க முடியாம அப்படியே நின்னுற மாதிரி அவ்வளவு வரிகள் இருக்கு. அதுல சில வரிகள் தான் நான் வந்து இப்போ எழுதியிருந்தேன். ஒரே ஒரு கவிதை மட்டும் ரெண்டு முறை பிரிண்ட் ஆயிருக்கு. அது அது மட்டும் கொஞ்சம் பாருங்க. அந்த இது உம் வயிற்றுக்குள்ளிருந்த சிசுவிற்கு நிலவொன்றை விழுங்கி வெளிச்சம் கொடுத்த அம்மா, அந்த கவிதை. ஆமா, ரெண்டு தடவை பிரிண்ட் ஆயிருக்கு. அப்புறம் இவ்வளோ சொன்ன பிறகு எனக்கு இளையராஜா பத்தி ஒரு கவிதை எழுதியிருக்கிறார். ரொம்ப பிரமாதமான கவிதை. நான் அதை வாசிக்கலைன்னா எனக்கு வந்து தூக்கமே வராது. ஆஹ் அவ்வளோலாம் ஆகாது தோழர். இளையராஜா பத்தின ஒரு கவிதை. அப்படி எனக்கு வந்து என்னோட நாஸ்டாலஜியாவெல்லாம் தூண்டி விட்டுச்சு இந்த கவிதை. உன் பாடலில் இருந்த தூளர் தான் இப்பெரும பெருமழை. உன் பாடல்களில் ஓடுகின்ற நதியை எந்த மணல் வெளியோ பெரும் வெயிலோ குடித்து விட முடியுமா? உன் பாடலில் இன்னும் இருக்கிறது நான்கு வழிச்சாலைக்காக கொல்லப்பட்ட என் சாலை. உன் பாடலில் இன்னும் இருக்கிறது அழிக்கப்பட்ட என் பள்ளிக்கூடம். உன் பாடலில் இன்னும் இருக்கிறது அழிந்துவிட்ட என் ஊர். உனது இசை கண்ணாடி தொட்டியை விரிவா விரிவாக்குகிறது. உனது இசை கண்ணாடி தொட்டியை விரிவாக்குகிறது. எனது மீனுக்கு கிடைக்கிறது தொலைந்த விடிந்த உலகம். ராஜாவுக்கு இப்படி ஒரு கவிதை வந்து ரொம்ப பிரமாதமான கவிதை இது. ஏன்னா நான் இன்னைக்கும் நான் போகாம ஊர்கோலம் பாட்டு கேட்கும்போது எங்க ஊர்ல இருந்த சிமெண்ட் ரோட்ல சைக்கிள்ல போன ஞாபகங்கள் எனக்கு வரும். இன்னைக்கு அந்த ரோடே கிடையாது, அந்த ரோடெல்லாம் அழிஞ்சு போச்சு, வேற மாதிரியான ரோடு வந்துருச்சு. இன்னைக்கும் அந்த பாட்டை கேட்கும் போது நான் சைக்கிள்ல அந்த பாட்டை கேட்டுக்கிட்டே போன ஞாபகம் இவ்வளவு ஒலிக்கும் போவோமா ஊர்கோலம் பாட்டு. இப்ப இந்த இதுலயே வந்து இதுக்கு முன்னாடி நான்கு வழிச்சாலைக்காக வெட்டப்பட்ட மர மரங்களை பத்தி, அந்த சாலைகளை பத்தி, அவங்க அப்போ பாடின பாடல்களை பத்தி முதல்ல ஒரு கவிதை இருக்கு. இதுலயும் அது வருது. ராஜாவோட பாட்டு அப்படின்றது அவருக்கு எந்த அளவுக்கு மனசுக்கு நெருக்கமா இருக்குன்னா, அது வந்து அவர் அதுல கூட வந்து அவரு தன்னுடைய நாஸ்டாலஜியான்ற முறையில சொந்த விஷயத்த மட்டும் பேசல, அதுலயும் நான்கு வழிச்சாலைக்காக வெட்டப்பட்ட ஆஹ் அந்த கொல்லப்பட்ட என் சாலை அப்படின்னு அங்கேயும் அவருடைய சமூக நோக்கு வந்து வந்துருது இந்த கவிதையிலையும். ஆஹ் அந்த ஒரு கவிதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதை சொல்லிட்டாங்க. எனக்கு சொல்லும் போது ஐயோ சொல்றாரே நான் சொல்லலாம்னு வச்சிருந்தமே இருந்தது. அந்த இந்த கவிதை தான் மரணம் வரை காவிய வாழ்வு, இயேசுநாதரை பற்றின கவிதை. மூன்றாம் நாள் உயிர் தெழுவதுதான் கசப்பான செய்தி. என்ன ஒரு பிரமாதமான கவிதை இது. அவ்வளவு அது அதாவது நம்ம போற போக்குல வந்து இப்ப நாத்திகம்லாம் வந்து பக்கம் பக்கமாலாம் பேச தேவையில்லை, ஒரு மூணே மூணு வரி. அந்த கசப்பான செய்தி எது அப்படின்றது இருக்கு இல்லையா, அதுல இருக்குது இவருடைய சூட்சுமம். சின்ன சின்ன வரிகள்ல நம்ம வந்து நம்முடைய மனதை ஆட்கொண்டு அவருடைய கவிதைகள் மூலமாக ஆஹ் நம்ம சம்மதி அடிச்ச மாதிரி இருக்கு. சில கவிதைகள்லாம் சில கவிதைகள்லாம் அப்படி சந்தோஷமா இருக்கு. சில வரிகள் எல்லாம் கேட்கும் போது அப்படியே நிக்கணும், ஆஹ் பழைய நினைவுகள்ல மூழ்கி அப்படி பல ஆஹ் உணர்ச்சிகளை தூண்டுற மாதிரியான ஒரு தொகுப்பு தான் இது. எனக்கு இந்த கூட்டத்திற்கு பேசுவதற்காக என்னை அழைத்ததற்காக மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லி ரகசியம் அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.